தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தமிழை அழித்து எப்படியாவது ஹிந்தி மொழியை திணித்து விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு சுற்றி கொண்டு திரியக்கூடிய ஒன்றிய அரசுக்கும் இந்திய அரசியல் கட்சிகளுக்கும் எச்சரிக்கை விட்ட அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சு, அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுறேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
இந்திய கட்சிகள் இந்த நிலத்தில் வரவே கூடாதா, பொது எதிரிடா நமக்கு. திராவிடம் பங்காளி, எப்ப வேணாலும் சண்டை போடலாம். இவன் பரம்பரை பகவன், பல நூறு ஆண்டு கால பகைவன். இவனை நுழைய விடக்கூடாது. நுழைச்சா இந்திம்பா சமஸ்கிருதம்பா. இந்தி உன் மகன்கிட்ட இந்தி அங்கிட்டு ஓரமா இருக்குந்தின்னு போவேன். நீட்டு வேற எங்கேயாவது நீட்டு, வேற எங்கேயாவது காட்டு.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் அல்லது காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இந்த இரண்டு கட்சிகளிலுமே நம்ம பொறுப்பில் இருந்தாலும் சரி, இல்லை இது இந்த கட்சிகளுக்கு நம்ம வாக்கு சேகரித்தாலும் சரி, இல்லை வாக்களித்தாலும் சரி, இந்த இரண்டு கட்சிகளுக்குமே தமிழன்னாலே எதிரி தான். அதனால் நீ இந்த இரண்டு கட்சிகளில் பொறுப்பில் இருந்தாலும் சரி, வாக்கு சேகரித்தாலும் அவங்க வந்து உங்களை எதிரியாக தான் பார்ப்பாங்க. அதனால நீங்கள் இந்த இரண்டு கட்சிகளும் வாக்களிக்க பதிலாக ஒரு நல்ல கட்சி வேறு கட்சி தேர்ந்தெடுத்து வாக்களிச்சு போயிடலாம். அதனால் இனி வரும் காலங்களில் இந்த இந்திய அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிப்பதற்கு சிந்திச்சு வாக்களிங்க. அவ்வளோ நம்மளால் சொல்ல முடியும். தமிழ் நெஞ்சங்களை முடிச்சுக்கிட்டேன்.